வணக்கம் சார். இப்போ நம்ம சிவகலை நயினார்புரத்துலேருந்து வெள்ளங்கள் எல்லா பக்கமும் சூழ்ந்துட்டு, நம்ம சிவகலை கிராமம் அப்புறம் பக்கத்து உள்ள கிராமங்கள் எல்லாமே சூழ்ந்த காரணத்தினால நம்ம ஊர் ஃபுல்லாக எல்லாமே ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே வேலைகளுக்கு போகாமல் இருந்தோம். எல்லா பக்கமும் சூழ்ந்தனால சாலைகள் எல்லாமே பழுதடைஞ்ச காரணத்தினால நம்ம Hike India Construction இல் நம்ம சார்கிட்ட தான் வேலை பார்க்கோம். அவங்கள்ட்ட உதவி கேட்டிருந்தோம். நம்ம மக்கள், ஏழை மக்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சாப்பாட்டுக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்குது, அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே இந்த மளிகை ஜாமான்கள் இதே மாதிரி கொடுத்தா போதும் சார்னு சொன்னேன். அப்போ நான் அங்கே பேசி நான் வாங்கி தரேன்ட்டு அப்துல் சார் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ ஊர் மக்களுக்கெல்லாம் பத்து இருபது பேருக்கு, இன்னும் ஒரு பத்து ஐம்பது, ஒரு மொத்தத்தில் ஒரு எண்பது குடும்பம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு பத்து இருபது குடும்பத்துக்கு தந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் மேல்படியும் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்துல் சாருக்கு வணக்கம். நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறவங்களுக்கும் எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
ஓ பாராட்டுங்க.
வாங்க, நம்மளுக்கு
உனக்கெல்லாம் தர முடியாதுமா வா. நம்ம
முன்னாடி வாங்க, பின்னாடி கிடக்காங்க.
நம்ம நிற்கோம்ல.
உயர்ந்த மனிதன் வராரு.
எங்க வேற யாரும் வாங்கல, இருக்காங்களே, அதானே. இல்லை பொருள்
வேலை பார்க்குறவங்க கொடுத்துருக்காரு.
அவங்க இன்ஜினியர் சார் கொடுத்தாங்க.
வாங்க, இல்லை பின்னாடி பின்னாடி வந்து வாங்கி கொடுங்க. வேற யாரும் வாங்கல?
தெரியல, போயிருப்பானா இருக்கும்.
வாங்கானு வாங்கிட்டானா?
என்னை கேட்டும் போயிருப்பான்.
சாப்பாடு.
இந்த நாயை விரட்டுதான்.
பூமாரி போயிருப்பானா இருக்கும். பூச்சி போயிருப்பான். யாராட்டும் ஒருத்தர் போயிருப்பான்.
வீட்டில் இருந்திருக்க போல போயிருப்பானுங்க. அந்த அண்ணன் தெரிவிட்டு தானே கரெக்டாக கொடுக்காங்க.
ஓ ஆ.
சரி, அவ்வளோதானே?
ஆமாம், ஆ.